கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே பல நேரங்களிலே நாம் பல காரியங்களுக்காக நம் ஆண்டவரிடத்திலே ஜெபம் செய்கிறோம். அந்த ஜெபங்கள் கேட்கப்படுமா, என்னுடைய ஜெபத்துக்கு பதில் கிடைக்குமா என்கிற சந்தேகம் பல நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையில் உண்டாகிறது. பல காரியங்களுக்காக நாம் ஜெபிக்கிறோம். பிள்ளைகளுடைய திருமண காரியங்கள், நம்முடைய தொழில் வளர்ச்சி, நம்முடைய பொருளாதார தேவைகள், நம்முடைய வியாதியிலிருந்து சுகம், குடும்ப சமாதானம், இன்னும் பலவிதமான காரியங்களை நம்முடைய ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் பல நேரங்களிலே நம்முடைய ஜெபங்கள் தாமதப்படும் பொழுது, நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே விண்ணப்பிக்கிற அந்த ஜெபங்களுக்கு பதில் தாமதிக்கும் பொழுது, ஆண்டவர் உண்மையிலேயே ஜெபத்தை கேட்கிறாரா, என்னுடைய ஜெபத்துக்கு பதில் கிடைக்குமா, நான் பல வருஷங்களாக ஆண்டவருடைய சமூகத்திலே விசுவாசத்தோடு ஜெபித்து கொண்டிருக்கிறேனே, இயேசு என் ஜெபத்துக்கு பதில் தருவாரா என்கிற ஒரு சந்தேகம் ஒருவேளை உங்கள் உள்ளத்திலே வரலாம். இன்றைக்கு நாம் ஆராதிக்கிற தெய்வம், நாம் விசுவாசிக்கிற, நாம் நம்புகிற தெய்வம் அவர் எப்படிப்பட்டவர் என்பதை குறித்து வேதம் சொல்லுகிறது. அறுபத்தி ஐந்தாம் சங்கீதம் இரண்டாம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது, ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். ஜெபத்தை கேட்கிறவர், நாம் நம்புகிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஜெபத்தை கேட்கிறவர். இன்றைக்கு மனிதர்களை நாம் பார்க்கும் பொழுது மனிதரிடத்திலே நாம் பல காரியங்களை சொல்லுவோம். ஒரு சிலர் கேட்பதை போல நடிப்பார்கள், ஒரு சிலர் கேட்பார்கள் ஆனால் மறந்து போய்விடுவார்கள். ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து, நம்முடைய நாம் விசுவாசிக்கிற, நாம் நம்புகிற ஆண்டவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற ஒரு காரியம் என்ன என்று சொன்னால், அவர் ஜெபத்தை கேட்கிறவர். நாம் ஜெபத்திலே எவைகளை கேட்கிறோமோ அவைகளை அவர் உன்னித்து கவனித்து கேட்கிறவர். உங்களுடைய பிரச்சனைகள் என்ன என்று சொல்லி அவர் கவனித்து கேட்கிறவர். ஒருவேளை அவர் கேட்கிறாரா கேட்கவில்லையா என்பதை நம்முடைய மாம்ச கண்களாலே பார்க்க முடியாது. பல நேரங்களிலே நாம் மனிதரிடத்திலே பேசும் பொழுது அவர்கள் நம்மை கவனிக்கிறார்களா கேட்கிறார்களா என்பதை நாம் பார்க்க முடியும். நாம் பேசும் பொழுது அவர்கள் வேறு வேலைகளில் இருப்பார்கள் என்று சொன்னால் அவர் நம்முடைய பேச்சுக்களை கேட்கவில்லை, நாம் அவரிடத்தில் பேசும் பொழுது அவர்கள் கவனிக்கவில்லை என்பது நமக்கு தெரியும். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நாம் விசுவாசிக்கிற, நான் நம்புகிற ஆண்டவர், அவர் மனிதனாக இன்றைக்கு நம்முடைய முன்பாக அவர் இருக்கவில்லை. நம்முடைய மாம்ச கண்களாலே அவரை பார்க்க முடிவதில்லை. ஆகவே அவர் உண்மையிலே கேட்கிறாரா, நமக்கு பதில் தருவாரா என்கிற சந்தேகம் நமக்கு எழுவது அது இயற்கைதான். ஆனால் வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்ன என்று சொன்னால், நாம் நம்முடைய ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர்.
இயேசு கிறிஸ்து சொன்னார், அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் பதில் செய்வார். அந்தரங்கத்திலே உங்கள் இருதயத்திலே நீங்கள் உங்கள் உள்ளத்தின் ஆழத்திலே ஒருவேளை நீங்கள் வார்த்தைகளாலே சொல்லாத அநேக காரியங்களை கூட அநேகர் சொல்லுகிற க சொல்லுகிறதை கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் இந்த காரியத்தை குறித்து நான் நினைத்தேன், இப்படி நடந்தால் நன்றாயிருக்குமே என்று சொல்லிதான் நான் நினைத்தேன். ஆனால் நான் நினைத்தது போலவே நடந்துவிட்டது. நான் அதற்காக மணிக்கணக்கில் ஜெபிக்கவில்லை, அதற்காக நான் அதிகமாய் ஆண்டவரிடத்தில் கேட்கவில்லை. நான் என் உள்ளத்திலே விரும்பினேன், அந்த காரியத்தை கூட ஆண்டவர் எனக்கு பதில் தந்தார் என்று சொல்லுகிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் அந்தரங்கத்திலே உங்கள் உள்ளத்தின் ஆழத்திலே கண்ணீரோடு ஜெபிக்கிற காரியத்துக்கு கூட ஆண்டவர் உன்னிப்பாய் கேட்டுக்கொண்டிருக்கிறார், கவனித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவேதான் ஆண்டவரை குறித்து வேதம் இவ்வாறு சொல்லுகிறது, ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிறார். எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும், எப்பேற்பட்ட கடினமான காரியமாக இருந்தாலும் ஆண்டவருடைய சமூகத்திலே ஆண்டவரே எனக்கு இரங்கும், இந்த காரியத்திலே அற்புதம் செய்யும், திருமண காரியத்திலே ஒரு அற்புதம் செய்யும், குழந்தை பாக்கியத்திலே ஒரு அற்புதம் செய்யும், என்னுடைய வியாதியிலிருந்து சுகம் தாரும், கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை தாரும் என்று சொல்லி எத்தனையோ காரியங்களிலே எனக்கு அரசாங்க வேலை வேண்டும், எனக்கு என்னுடைய வேலையிலே நிரந்தரம் வேண்டும் என்று சொல்லி என்ன காரியங்களை கேட்டாலும் ஆண்டவர் அற்புதம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஆவிக்குரிய காரியங்களிலே ஆண்டவரே எனக்கு ஆவிக்குரிய வரங்கள் வேண்டும், நான் ஊழியம் செய்வதற்கு எனக்கு வாக்கு வல்லமை வேண்டும், எனக்கு ஞானம் வேண்டும், எனக்கு கிருபை வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே என்னவெல்லாம் கேட்கிறீர்களோ, வேண்டும் எனக்கு தாரும் என்று நீங்கள் கேட்கிறீர்களோ, அந்த ஜெபத்துக்கு ஆண்டவர் அவர் செவி கொடுக்கிறார், அவர் உன்னித்து கவனிக்கிறார். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே பதில் கொடுக்க அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். பரிசுத்த வேதாகமத்திலே அநேக பரிசுத்தவான்களுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டிருக்கிறார். ஒரு சிலருடைய வாழ்க்கையை நான் உங்களுக்கு காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்திலே இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது, கொர்நேலியுவே, உன் ஜெபம் கேட்கப்பட்டது, உன் தான தர்மங்கள் தேவ சந்நிதியில் நினைத்தருளப்பட்டது. கொர்நேலியுவே, உன் ஜெபம் கேட்கப்பட்டது. வேதத்திலே இந்த கொர்நேலியு என்கிற மனிதன், அவனை குறித்து சொல்லும் பொழுது அவன் மிகுந்த தேவபக்தி உள்ள மனுஷன், கடவுளுக்கு பயந்த ஒரு மனுஷன், கடவுளுக்கு பயந்து அவருடைய வழியிலே நடக்கிற எல்லாருடைய ஜெபங்களையும் ஆண்டவர் கேட்க அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். கொர்நேலியு என்கிற அந்த மனுஷன் கடவுளுக்கு பயந்த ஒரு மனுஷன். இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில நீங்களும் ஆண்டவருக்கு பயந்து, ஆண்டவரே என்னுடைய ஜெபத்தை கேளும், என்னுடைய சூழ்நிலை பாரும், எனக்கு ஒரு அற்புதத்தை செய்திருளும் என்று சொல்லி நீங்கள் கேட்பீர் என்று சொன்னால் நிச்சயமாக உங்கள் ஜெபத்தை கேட்க அவர் வல்லவராயிருக்கிறார். கொர்நேலியுவே, உன் ஜெபம் கேட்கப்பட்டது.
இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, உன் ஜெபம் கேட்கப்பட்டது. உனக்கு ஒருவேளை சந்தேகத்தோடு இந்த செய்தியை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். என்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டிருக்குமா? நானும் பல வருஷங்களாக ஜெபித்துக் கொண்டிருக்கிறேனே, நானும் கருத்தோடு ஜெபிக்கிறேனே, என் ஜெபம் நிச்சயமாகவே கேட்கப்பட்டிருக்குமா என்ற சந்தேகத்தோடு நீங்கள் இருந்திருக்கிறீர்கள். ஆண்டவர் இன்றைக்கு இந்த செய்தியின் மூலமாக உங்களோடு உறுதிப்படுத்துகிறார். உன் ஜெபம் கேட்கப்பட்டது. மகனே, மகளே, உன் ஜெபம் கேட்கப்பட்டது. உன்னுடைய தான தர்மங்கள், நீ ஆண்டவருக்காக செய்கிற எல்லா நற்கிரியைகளும் ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் கண்ணிருந்தும் காணாதவர் அல்ல, காதிருந்தும் கேளாதவர் அல்ல. அவருக்கு கேட்கக்கூடிய திறமை இருக்கிறது, அவருக்கு பார்க்கக்கூடிய கண்கள் இருக்கிறது. நம்மால் தான் ஆண்டவரை பார்க்க முடியவில்லை, நம்முடைய மாம்ச கண்களாலே ஆண்டவரை பார்க்க முடியவில்லை. ஆனால் ஆண்டவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களுடைய சூழ்நிலை எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய், இயேசு சொன்னார் மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே, விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் எந்த காரியத்தை குறிப்பிட்டு கேட்கிறீர்களோ அந்த காரியத்தை ஆண்டவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அது மிக பெரிய கடன் பிரச்சனையாக இருக்கலாம், நம்மால மனித முயற்சியிலே சாத்தியமில்லாத காரியமாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவராலே எல்லாம் கூடும். அவர் உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு பதில் தர வல்லவராய் இருக்கிறார். எத்தனையோ பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையில அப்படி செய்திருக்கிறார். இந்த கொர்நேலியுடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்திருக்கிறார். ஆகவேதான் அந்த கொர்நேலியை பார்த்து ஆண்டவர் சொன்னார், உன் ஜெபம் கேட்கப்பட்டது. அருமையான சகோதரனே, சகோதரியே, உன் ஜெபம் கேட்கப்பட்டது. சந்தோஷமாய் நீங்கள் மகிழ்ந்து களி கூறலாம். இதுவரைக்கும் இதற்கு விடை இல்லையே, என்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டதா என்று தெரியவில்லை என்று சொல்லி நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் ஜெபம் கேட்கப்பட்டு விட்டது. பொதுவாக நாம் ஏதாவது அரசாங்க அலுவலகங்களிலே விண்ணப்பங்களை அனுப்பி அந்த விண்ணப்பம் உரிய அதிகாரி இடத்திலே கிடைத்ததா, நமக்கு வேண்டிய வரவேண்டிய காரியங்கள் வருமா என்று சொல்லி நாம் எதிர்பார்த்து கொண்டிருப்போம். அப்பொழுது நம்முடைய செல்போனுக்கு ஒரு குறுஞ்செய்தி வரும், உங்களுடைய விண்ணப்பம் ஏற்கப்பட்டு விட்டது, இன்னும் குறிப்பிட்ட கால காலத்திற்குள் நீங்கள் விண்ணப்பித்த காரியம் உங்கள் கரங்களிலே கிடைக்கும் என்று சொல்வார்கள். அது பாஸ்போர்ட்டோ அல்லது ஸ்மார்ட் கார்டோ அல்லது ஆதார் கார்டோ பேன் கார்டோ எந்த விதமான அரசாங்க சான்றிதழ்களோ அல்லது அரசாங்க ஆவணங்களோ என்ன காரியங்களானாலும் நீங்கள் விண்ணப்பிக்கும் பொழுது அந்த விண்ணப்பம் ஏற்கப்பட்டது என்று நீங்கள் கேள்விப்படும் பொழுது உங்களுக்குள்ளே ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாகும்.
அடுத்து ஒரு சில நாட்களிலே நீங்கள் விண்ணப்பித்த காரியங்கள் உங்கள் கைகளிலே கிடைக்கப்பெறும் பொழுது அதைவிட சந்தோஷமாக இருக்கும். அதே விதமாக இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமண காரியத்துக்காக ஜெபிக்கிறீர்கள் அல்லவா, நீங்கள் உங்களுடைய கடன் பிரச்சனைக்காக ஜெபிக்கிறீர்கள் அல்லவா, நீங்கள் உங்கள் வியாதிக்காக ஜெபிக்கிறீர்கள் அல்லவா, இன்னும் பல காரியங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா, இப்பொழுது முதலாவது உங்கள் விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டு விட்டது, உங்கள் ஜெபம் கேட்கப்பட்டு விட்டது. ஒரு சில நேரங்களிலே அப்படிப்பட்ட செய்தி வந்து இன்னும் பல நாட்கள் ஏற்கப்பட்டு விட்டது, விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டு விட்டது, ஆனால் அதுக்குரிய விண்ணப்பித்த காரியம் இன்னும் வரவில்லையே என்று சொல்லி நாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்போம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கு உன்னுடைய விண்ணப்பம் ஏற்கப்பட்டு விட்டது, உன்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டு விட்டது. இனி சீக்கிரத்தில் நீ நினைத்து கூட பார்த்திராத வேளையில ஆண்டவர் நீ நினைத்த நீ விண்ணப்பித்த காரியத்துக்கு பதில் தரப்போகிறார். உன்னுடைய கரங்களிலே நீ கண்ணாலே பார்க்க போகிறாய், நீ கண்ணாலே காண்க போகிறாய். நீ நினைத்து கூட பார்த்திராத அதிசயமான காரியங்களை ஆண்டவர் உன் வாழ்க்கையிலே செய்ய போகிறார். உன் ஜெபம் கேட்கப்பட்டு விட்டது. பரிசுத்த வேதாகமத்திலே அன்னாள் என்கிற ஒரு சகோதரி இருந்தாள். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன். அன்னாள் என்கிற ஒரு சகோதரி, அவளுக்கு பிள்ளை இல்லாதிருந்தது. அது நிமித்தமாக அவள் மிகுந்த மனவேதனைப்பட்டாள், எல்லாராலும் ஒதுக்கப்பட்டாள், அவமானப்படுத்தப்பட்டாள். அந்த வேளையிலே ஒரு நாள் தேவாலயத்தில் போய் கண்ணீரோடு அவள் மிகுந்த மனவேதனையோடு ஜெபித்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய சமூகத்தில் விண்ணப்பம் வைத்தாள், ஆண்டவரே எனக்கு ஒரு பிள்ளையை தாரும், எனக்கு ஒரு ஆண் குழந்தையை தாரும், அந்த குழந்தையை நான் அப்படியே உம்முடைய ஊழியத்திற்கே நான் கொடுத்து விடுவேன், மலடி என்கிற அந்த பெயர் மாற வேண்டும், எனக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை தாரும் என்று சொல்லி அவள் ஆண்டுடைய சமூகத்தில் விண்ணப்பித்தாள். அப்படி விண்ணப்பித்த பொழுது அவள் ஆண்டுடைய ஆலயத்தில் இருந்து கண்ணீரோடு மிகுந்த மனவேதனையோடு ஆண்டுடைய சமூகத்தில் விண்ணப்பித்தபடினாலே ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் சொல்லுகிறபடி, இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன், நான் கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார். முதலாவது ஆண்டுடைய சமூகத்தில் எனக்கு ஒரு ஆண் குழந்தையை தாரும் என்று சொல்லி கண்ணீரோடு ஆண்டுடைய சமூகத்தில் விண்ணப்பித்தாள், ஜெபம் பண்ணினாள். அவளுடைய ஜெபம் கேட்கப்பட்டது. இப்பொழுது கையிலே குழந்தையோடு இருக்கிறாள். இப்பொழுது சொல்லுகிறாள், இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் எந்த காரியத்துக்காக இப்பொழுது நீங்கள் விண்ணப்பித்து காத்து கொண்டிருக்கிறீர்களோ அதை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார். முதலாவது உன்னுடைய விண்ணப்பம் ஏற்கப்பட்டது, உன்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டது, சீக்கிரத்திலே அந்த அதிசயத்தை நீ காண்க காணப்போகிறாய் என்று சொல்லி, நீங்கள் உங்கள் கரங்களிலே எத்தனை காலங்களாக நீங்கள் பிள்ளைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களோ உங்கள் கைகளிலே குழந்தையை நீங்கள் ஏந்த போகிறீர்கள். எத்தனை வருஷங்களாக ஏற்ற துணைக்காக காத்து கொண்டிருக்கிறீர்களோ ஏற்ற துணையை கர்த்தர் சீக்கிரத்திலே கட்டளையிடப் போகிறார். இன்னும் அதிசயமான காரியங்களை ஆண்டவர் செய்ய போகிறார். உங்களுக்கு நல்ல சுக பலன் ஆரோக்கியத்தை கர்த்தர் தந்து உங்களை வாழ வைக்கப் போகிறார். இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அந்த ஜீவன் பரிபூரணப்படவும் வந்தேன் என்று. நீங்கள் ஒரு முழுமையான ஒரு பரிபூரணமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பமாக இருக்கிறது. ஆகவே ஒருவேளை நீங்கள் சந்தேகத்தோடு, என் ஜெபம் கேட்கப்பட்டதா, எனக்கு பதில் கிடைக்குமா, நான் ஆண்டவருடைய சமூகத்தில் கேட்கிற காரியத்துக்கு பதில் கிடைக்குமா என்று சொல்லி ஏக்கத்தோடு நீங்கள் காத்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். உங்களுடைய ஜெபம் கேட்கப்பட்டு விட்டது. சீக்கிரத்தில் உங்களுடைய ஆசீர்வாதம் இன்னும் உங்களை மிக விரைவிலே வந்து சேரப்போகிறது. அந்த அன்னாளுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டு சாமுவேல் என்கிற ஒரு குழந்தையை கர்த்தர் கொடுத்தார். நிச்சயமாக அதே போல உங்கள் வாழ்க்கையிலும் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அடுத்ததாக ரெண்டு நாளாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, கர்த்தரை நோக்கி மனாசே விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிற போது அவர் அவன் கெஞ்சுதலுக்கு இறங்கி அவன் ஜெபத்தை கேட்டார். வேதத்திலே மனாசே என்கிற ஒரு மனுஷன் இருந்தான். அவனும் ஆண்டவருடைய சமூகத்திலே கெஞ்சி கேட்டான், ஆண்டவரே எனக்கு ஒரு அற்புதம் செய்திருளும் என்று சொல்லி. ஆண்டவர் அந்த மனாசேயினுடைய ஜெபத்தை கே கர்த்தர் கேட்டு அவனுடைய வாழ்க்கையிலே அதிசயத்தை செய்தார். அந்த ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலேயும் அற்புதங்களை செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். அந்த கொர்நேலியுடைய ஜெபம் கேட்கப்பட்டது போல, அன்னாளுடைய ஜெபம் கேட்கப்பட்டது போல, மனாசேயுடைய ஜெபம் கேட்கப்பட்டது போல உங்கள் வாழ்க்கையிலேயும் உங்கள் ஜெபம் கேட்கப்படும். அடுத்ததாக ரெண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். எசேக்கியா என்கிற ஒரு ராஜா இருந்தான். அவன் ஆளுகை செய்து கொண்டிருந்த வேளையில ஆண்டவர் திடீரென்று அவனுக்கு ஒரு வியாதி வந்தது. அப்படி வியாதி வருகிற வேளையில அவன் மரித்து போவான் என்று மரிக்கிற ஒரு சூழ்நிலையில இந்த எசேக்கியா ராஜா ஆண்டவரிடத்தில் விண்ணப்பம் செய்தான். ஆண்டவரே, என்னுடைய வாழ்நாளிலே இன்னும் ஒரு பதினைஞ்சு வருஷத்தை கூட்டிக் கொடும், நான் உம்முடைய நாமத்துக்கு மகிமையாக வாழ்வேன் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே விண்ணப்பம் பண்ணினான். கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணினான். மிகுந்த மனவேதனை, இன்னும் கொஞ்ச நாள்ல சாக போகிறாய் என்கிற அந்த தீர்க்க தரிசன செய்தி அவனை தேடி வந்தது. எவ்வளோ பயங்கரம்! நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சாவதற்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கிறது என்று சொன்னால் யாராலும் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. அதே போல இந்த எசேக்கியா ராஜா, நீ சீக்கிரமாய் மரிக்கப் போகிறாய், நீ சாகப் போகிறாய் என்கிற செய்தி அவனுக்கு சொல்லப்பட்டது. அவன் மனம் கசந்து அழுது ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவரே என்னுடைய ஆயுசு நாளில் ஒரு பதினைந்து வருஷத்தை கூட்டி கொடுங்க என்று சொல்லி கேட்டான். அதே போல ஆண்டவர் சொன்னார், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன்.
எனக்கு அருமையானவர்களே, கண்ணீரோடு நீங்கள் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். அன்றைக்கு அந்த எசேக்கியா ராஜா கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணினான். எனக்கு இந்த வியாதியிலிருந்து சுகம் வேண்டும், என்னுடைய ஆயுசு நாட்கள் கூட வேண்டும், நான் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணினான். ஆண்டவர் அந்த கண்ணீரின் ஜெபத்தை கேட்டார். இன்றைக்கும் கண்ணீரோடு நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே அநேக காரியங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? கேட்டு பதில் கிடைக்கவில்லை என்று சொல்லி மிகுந்த மன வேதனையிலே காணப்படவில்லை அல்லவா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் விண்ணப்பத்தை கேட்டேன். ஆண்டவர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்டுவிட்டார் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய விண்ண விண்ணப்பத்துக்கு பதில் உண்டு. ஆண்டவர் சொல்லுகிறார், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்தும் சொல்லுகிறார். அன்றைக்கு அந்த எசேக்கியா ராஜாவை பார்த்து சொன்ன ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் விண்ணப்பத்தை நான் கேட்டிருக்கிறேன், உங்கள் கண்ணீரை நான் பார்த்திருக்கிறேன், உங்களை நான் குணமாக்குவேன். உங்களுடைய எல்லா விதமான சூழ்நிலையிலிருந்தும், வியாதியா, கடன் பிரச்சனையா, என்ன காரியமாக இருந்தாலும் பரவாயில்லை, நான் உங்களுக்கு அற்புதம் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, பல நேரங்களிலே நம்முடைய விண்ணப்பங்கள் ஆண்டவருடைய சமூகத்தை எட்டுவதில்லை. காரணம் என்ன என்ன என்று சொன்னால், நம்முடைய பாவங்கள், நாம் ஆண்டவருக்கு விரோதமாய் செய்த பாவங்களே நம்முடைய ஜெபம் கேட்கப்படாதபடிக்கு அது தடையாக இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். இன்றைக்கு அநேகர் நினைக்கிறார்கள், நான் என்னுடைய பாவ வாழ்க்கையிலே வாழ்ந்து விடுவேன், என்னுடைய இஷ்டம் போல நான் வாழ்வேன், ஆனால் ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்க வேண்டும் என்று சொல்லி அநேகர் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் பாவம் செய்து கொண்டு ஆண்டுடைய சமூகத்தில் நீங்கள் விண்ணப்பம் செய்தால் அது ஆண்டுடைய சமூகத்தை எட்டாது. நீங்கள் உங்கள் பாவத்தை விட்டு விலகி பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் தான் இரக்கம் பெறுவான். இன்னும் பாவத்திலேயே நீங்கள் நீடித்து கொண்டிருந்து ஆண்டவரின் ஜெபத்தை கேட்க வேண்டும், நான் என்னுடைய இஷ்டப்படி நான் வாழ்வேன், ஆனால் ஆண்டவரின் ஜெபத்தை கேட்க வேண்டும் என்று சொன்னால் அது நிச்சயமாக நடக்காது. இன்றைக்கு ஆண்டவர் உங்களிடத்தில் பேசுகிறார். உங்கள் விண்ணப்பம் கேட்கப்பட வேண்டுமா? உங்களுக்கு ஆண்டவர் நன்மை செய்ய வேண்டுமா? உங்களுடைய பாவத்திலிருந்து, உங்களுடைய அக்கிரமத்திலிருந்து நீங்கள் விடுவிக்கப்பட வேண்டும். அப்படி விடுவிக்கப்படும் பொழுது ஆண்டவர் உடனே உங்கள் ஜெபத்தை கேட்க அவர் வல்லவராயிருக்கிறார். உங்கள் பாவங்களே தேவனுக்கும் மனுஷருக்கும் ஒரு பெரிய பிரிவினையை உண்டாக்குறது என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு மனிதனுடைய பாவங்கள், மீறுதல்கள், துணிகரமான பாவங்கள் அவைதான் நம்முடைய ஜெபத்துக்கு தடையாய் காணப்படுகிறது. நீங்கள் உங்கள் பாவங்களை அறிக்கை செய்து பாவங்களை விட்டுவிட்டால் ஆண்டவர் உடனே உங்கள் ஜெபத்தை கேட்க வல்லவராய் இருக்கிறார். இந்த எசேக்கியா ராஜா அவன் மனம் கசந்து அழுதான். தன்னுடைய பாவங்களை ஆண்டவருடைய சமூகத்தில் அறிக்கை செய்தான். ஆண்டவரே, நான் ஒரு பாவி, என் பாவத்தை மன்னித்தருளும் என்று கேட்டான். ஆகவே கர்த்தர் அவனுக்கு நல்ல விடுதலை தந்தார். எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் உங்கள் பாவங்களை அறிக்கை செய்து பாவங்களை விட்டு விட்டு ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்ந்து இயேசுவே என் ஜெபத்தை கேளும் என்று நீங்கள் கேட்டு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவர் அற்புதம் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். இந்த இயேசுவை குறித்து இன்னும் நீங்கள் அறிய விரும்பினால் எங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். உங்களுக்காக விண்ணப்பிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். நீங்கள் என்ன காரியங்களை ஆண்டவருடைய சமூகத்தில் கேட்கிறீர்களோ அவைகளை நீங்கள் நிச்சயமாய் பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான செய்திக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, என்னுடைய ஜெபம் ஏன் கேட்கப்படவில்லை, என்னுடைய ஜெபம் கேட்கப்படுமா என்கிற பலவிதமான கேள்விகளோடு இந்த செய்தியை கேட்டுக்கொண்ட உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே, நீர் ஜெபத்தை கேட்கிறவர், மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருகிறார்கள். ஆனாலும் ஆண்டவரே, எங்கள் ஜெபம் கேட்கப்படாதபடிக்கு தடையாயிருக்கிற எங்களுடைய பாவங்களை நாங்கள் விட்டுவிட்டு எங்கள் பாவங்களை நாங்கள் அறிக்கை செய்து ஆண்டவரே உம்முடைய இரக்கத்தை பெற்று ஆண்டவரே எங்கள் ஜெபங்களுக்கு பதில் கிடைக்கத்தக்கதாக ஆண்டவரே கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறோப்பா. இயேசுவே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் அன்றைக்கு அந்த கொர்நேலியுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டது போல, அன்னாளுடைய ஜெபத்தை கேட்டு சாமுவேலாகிய குழந்தையை கொடுத்தது போல, ஆண்டவரே மனாசேயின் ஜெபத்தை கேட்டது போல, ஆண்டவரே எசேக்கியா ராஜாவின் ஜெபத்தை கேட்டு அவனுக்கு ஆண்டவரே ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்தது போல, இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் என்ன காரியங்களை உம்முடைய சமூகத்தில் கேட்டிருக்கிறார்களோ, விண்ணப்பித்திருக்கிறார்களோ, அதை நீர் உன்னித்து கவனித்து கேட்டு அவர்களுக்கு பதில் கொடுக்க உண்மையுள்ளவராக இருக்கிற தயவுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசுவே, நீர் கேட்கிற தேவன். ஆண்டவரே, நாங்கள் என்னென்ன காரியங்களை உம்முடைய சமூகத்தில் விண்ணப்பிக்கிறோமோ அதை கவனமாய் கேட்டு அதுக்கு பதில் கொடுக்கிற தெய்வம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, உமக்கு ஸ்தோத்திரம். சீக்கிரத்தில் உம்முடைய பிள்ளையோட வாழ்க்கையில நீர் அற்புதம் செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். நல்ல சாட்சிகளை ஆண்டவர் நீர் ஏற்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன்னை சுகமாக்குகிறேன் என்று சொன்னது போல ஆண்டவரே அவருடைய விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டருளும். ஆண்டவரே, என்ன விதமான விண்ணப்பமான என்ன விதமான ஜெபமானாலும் கர்த்தருடைய ஜெபத்தை கேட்பீராக, பதில் தருவீராக. ஆண்டவர் பதில் தந்தார் என்று சொல்லி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தத்தக்கதாக ஆண்டவர் நீ கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. இயேசுவே ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த செய்தியை கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். அநேகருடைய வாழ்க்கையில இயேசு நன்மை செய்தார் என்று சொல்லி நல்ல சாட்சி கேள்விப்பட கர்த்தர் கிருபை தாரும். தெய்வ ஆசீர்வாதம் பெருகட்டும். பெரிய காரியங்கள் இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
பிரியமானவர்களே, இந்த செய்தி உங்களுக்கு நிச்சயமாகவே ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். ஒன்றும் சோர்ந்து போய் விடாதீர்கள். ஆண்டவர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார். எங்களோடு நீங்கள் ஆண்டவரை ஆராதிக்க விரும்பினால், இன்னும் இயேசு கிறிஸ்துவனுடைய வல்லமையை நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால் எங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்க்ரீனில் பார்க்கிற இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். சிவகாசியிலே பழனியாற்று தேட்டருக்கு பின்புறமாக ஸ்ரீனிவாசா மெஸ் என்கிற ஒரு ஹோட்டல் இருக்கிறது. அதுக்கு பின்பாக நமது சபை இருக்கிறது, சிவகாசி இந்திய தேவ சபை. இதில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை எட்டரை மணிக்கு முதல் ஆராதனை, காலை பத்தரை மணிக்கு இரண்டாவது ஆராதனை, மாலை ஏழு மணிக்கு ஆங்கில ஆராதனை என்று சொல்லி ஆராதனைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நூற்றுக்கணக்கான ஜனங்கள் கூடி வந்து கர்த்தரை ஆராதிக்கிறார்கள். நீங்களும் எங்களோடு இணைந்து ஆண்டவரை ஆராதிக்க உங்களை அன்போடு வரவேற்கிறோம். உங்களுடைய ஜெப தேவைகளுக்காக நீங்கள் எங்களோடு தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Thank you for watching.